கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருச்செல்வம் அவர்களின் இயக்கத்தில் தொடங்கப்பட்டு சின்னத்திரை டிஆர்பியில் மாஸ் செய்த ஒரு தொடர் தான் எதிர்நீச்சல். கனிகா, பிரியதர்ஷினி, ஹரிப்ரியா, மதுமிதான்னு நான்கு பெண்களை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த தொடரில் கொடூரமான வில்லனா மாரிமுத்து நடித்திருந்தார். அவரோட இறப்புக்கு பிறகு வேலராமமூர்த்தி குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். படு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த இந்த தொடர் திடீரென அவசர அவசரமாக முடிக்கப்பட்டது ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி கதாபாத்திரத்தில் நடித்து மக்களோட பேராதரவை பெற்றவங்க தான் நடிகை ஹரிப்ரியா. பரதநாட்டிய டான்சரான நந்தினி புதிதாக ஒரு நடன பள்ளி ஒன்றை தொடங்கியிருக்காங்க. காளிகல்பா என பெயரிடப்பட்டுள்ள அந்த பள்ளியில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனிலும் நடன வகுப்புகள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் தனது நீண்ட நாள் ஆசை நிறைவேறியதாக கூறி பதிவு போட பல பிரபலங்களும் இவங்களுக்கு வாழ்த்து கூறி வர்றாங்க.